Welcome to School of IAS Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 23 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 10வது பாடம், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், பேஜ் நம்பர் 107. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 115 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 5, சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேதிவினை என்பதை வரையறு. பேஜ் நம்பர் 113 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 113இல் நினைவில் கொள்க அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு வேதிவினை என்பது நிலையான மீளா தன்மையுடைய மற்றும் புதிய பொருட்களை உருவாக்கும் நிகழ்வாகும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், ஒரு வேதிவினை நிகழ்வதற்கு தேவையான பல்வேறு நிபந்தனைகளை எழுதுக. பேஜ் நம்பர் 113 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 113இல் நினைவில் கொள்கல தேர்ட் பாயிண்ட், இயல்பான நிலையில் சேர்த்தல், வினைப்படு பொருட்களின் கரைசல், மின்சாரம், வெப்பம், ஒளி மற்றும் வினைவேக மாற்றி ஆகியவை வேதிவினையை தீர்மானிக்கும் காரணிகளாகும். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வினைவேக மாற்றம் என்பதை வரையறு. பேஜ் நம்பர் 113 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 113இல் நினைவில் கொள்க அந்த ஹெட்டிங் கீழே எய்த் பாயிண்ட், ஒரு வேதிவினையின் வேகத்தை மாற்றியமைக்கக்கூடிய பொருட்கள் வினைவேக மாற்றிகள் எனப்படும். அச்செயல் வினைவேக மாற்றம் எனப்படும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஒரு இரும்பு ஆணியை காப்பர் சல்பேட் கரைசலில் வைக்கும்போது என்ன நிகழ்கிறது? பேஜ் நம்பர் 100 இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர், காப்பர் சல்பேட் கரைசலின் நீல நிறம் மெதுவாக பச்சை நிறமாக மாறுகின்றது. இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், மாசுபடுதல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 111 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 111இல் சுற்றுச்சூழலில் ஏற்படும் விளைவுகள் அந்த ஹெட்டிங் கீழே சுற்றுச்சூழல் மாசுபாடு, அது கீழே உள்ள பேரால ஃபோர்த் லைனில் தொழிற்சாலை செயல்பாடுகள் மற்றும் பெருகி வரும் வாகனங்களால், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சுருக்கமாக விடையில ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து சிக்ஸ்த் லைனில் மாசுபடுதல் எனப்படும், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், மங்குதல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 112 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 112இல் உலோகப் பொருட்கள் நிறம் மங்குதல் அந்த ஹெட்டிங் கீழே பளபளப்பான உலோகங்கள் மற்றும் பாத்திரங்கள், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து செவன்த் லைனில் மாறுகின்றன, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்தது செவன்த் கொஸ்டின், பிரயான் கரைசலை மின்னாற்பகுக்கும் போது நிகழ்வது என்ன? பேஜ் நம்பர் 109 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 109இல் மின்சாரம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து செவன்த் லைனில் பிரயான் எனப்படும் அடர் சோடியம் குளோரைடு அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் தொழிற்சாலைகளில் இம்முறை பயன்படுகின்றது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது எயித் கொஸ்டின், கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது கால்சியம் ஆக்சைடும் ஆக்சிஜனும் கிடைக்கின்றன. இது வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்ப கொள்வினையா? ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க, வெப்ப கொள்வினை. நைன்த் ஒன், ஒரு வேதிவினையில் வினைவேக மாறியின் பங்கு என்ன? நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர், வேதி வினைக்கு உட்படாமல் வினையின் வேகத்தை மாற்ற உதவுகிறது. இதுதான் நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது 10th question, ஒளிச்சேர்க்கை ஏன் ஒரு வேதிவினை ஆகும்? பேஜ் நம்பர் 110 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 110இல் மேலே உள்ள ஃபஸ்ட்டு பேரால தாவரங்கள் சூரிய ஒளியின் முன்னிலையில் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. 10th கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் வேதி வினைகள் ஒளி வேதி வினைகள் எனப்படும், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது 10th கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 6, விரிவாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேதிவினை மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக. பேஜ் நம்பர் 111 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 111இல் அட்டவணை 10.1 வேதிப்பொருட்கள் மற்றும் அவற்றால் ஏற்படும் விளைவுகள் அந்த ஹெட்டிங் கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், உணவுப் பொருட்கள் எவ்வாறு வேதிவினைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை விளக்குக. பேஜ் நம்பர் 110, 111. பேஜ் நம்பர் 110இல் உயிரியல் விளைவுகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் உதாரணம் அந்த ஹெட்டிங் கீழே 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த செகண்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் காய்கறிகள் பழங்கள் நுண்ணுயிரிகளால் கெட்டுப்போகின்றன, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், ஒரு வேதிவினை நடைபெறுவதற்கான ஏதேனும் 3 நிபந்தனைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் 108, 109. பேஜ் நம்பர் 108இல் வேதி மாற்றத்தை தீர்மானிக்கும் காரணிகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த வினைவேக மாற்றி அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு கீழே இயல்பான நிலையில் சேர்த்தல் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே அந்த ஹெட்டிங் கீழே பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் செகண்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு தீக்குச்சியை தீப்பெட்டியில் பக்கவாட்டில் தேய்க்கும் பொழுது வேதிவினை நிகழ்ந்து வெப்பம், ஒளி மற்றும் புகை உருவாகின்றது. அந்த ஹெட்டிங் கீழே இந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்தது வினைப்படு பொருட்களில் கரைசல், அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால ஃபோர்த் லைனில் ஒரு வினைப்படு பொருட்களை அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து செவன்த் லைனில் எடுத்துக்கொள் அது வரைக்கும் அந்த ஹெட்டிங்க்கான பேராகிராஃப் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் மின்சாரம் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே நமது வாழ்க்கைக்கு மின்சாரம் மிகவும் அதிலிருந்து அந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் இம்முறை பயன்படுகின்றது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 7 உயர் சிந்தனை வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பேக்கரியில் கேக்குகள் மற்றும் பன்கள் தயாரிப்பில் ஈஸ்டின் பங்கு என்ன என்பதை விளக்குக. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், புவி வெப்பமயமாதலுக்கு படிம எரிபொருட்களை எரித்தலே காரணம் என்பதை நியாயப்படுத்துக. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள அன்றாட வாழ்வியல் செயல்பாடுகளை வேதிவினை நிகழ தேவைப்படும் காரணிகளின் அடிப்படையில் வகைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், விழா காலங்களில் பட்டாசு வெடித்தல். ஆ, வெயிலில் தொடர்ந்து துணிகளை உலர்த்தும் போது அவற்றின் நிறம் மங்குதல். இ, கோழி முட்டைகளை சமைத்தல். இ, பேட்டரிகளை மின்னேற்றம் செய்தல். தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் வெளியிடும் புகையால் அமிலமழை உருவாகிறது என்பதை குறித்து விவாதிக்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், துருப்பிடித்தல் இரும்பு பொருள்களுக்கு நல்லதா? ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், அனைத்து பழங்களும் காய்கறிகளும் பழுப்பாதல் நிகழ்வுக்கு உள்ளாகின்றனவா? விளக்குக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது ரோமன் லெட்டர் 8, நற்பண்பு அடிப்படை வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குமார் என்பவர் வீடு கட்ட திட்டமிடுகிறார். கட்டுமான பணிகளுக்கான இரும்பு கம்பிகளை வாங்குவதற்காக அவர் தனது நண்பர் ரமேஷுடன் அருகிலுள்ள இரும்பு பொருட்களின் விற்பனை செய்யும் கடைக்கு செல்கிறார். கடைக்காரர் முதலில் புதிதாக நல்ல நிலையிலுள்ள இரும்பு கம்பிகளை காட்டுகிறார். பிறகு சற்று பழையதாகவும் பழுப்பு நிறத்திலும் உள்ள கம்பிகளை காட்டுகிறார். புதியதாக உள்ள இரும்பு கம்பிகளின் விலை அதிகமாக இருந்தது. மேலும் அந்த விற்பனையாளர் சற்று பழைய கம்பிகளுக்கு விலையில் நல்ல சலுகை தருவதாக கூறினார். குமாரின் நண்பன் விலை மலிவாக உள்ள கம்பிகளை வாங்க வேண்டாம் என வலியுறுத்தினார். அதில் ஆ, ரமேஷின் அறிவுரை சரியானதா? ஆ, ரமேஷின் அறிவுரைக்கான காரணம் என்ன? இ, ரமேஷ் வெளிப்படுத்திய நற்பண்பு யாவை? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பழனிக்குமார் ஒரு வழக்கறிஞர். அவர் வாடகை அதிகமாக உள்ள ஒரு வீட்டில் குடியிருக்கிறார். அதிகமான வாடகை தர இயலாமல் அருகில் வேதி தொழிற்சாலை உள்ள ஒரு இடத்தில் குடியேற விரும்புகிறார். அங்கு வாடகை மிகவும் குறைவு. மேலும் மக்கள் நெருக்கமும் குறைவு. 8வது படிக்கும் அவரது மகன் ராஜசேகருக்கு அப்பாவின் முடிவு பிடிக்கவில்லை. தொழிற்சாலை இல்லாத வேறொரு இடத்தில் செல்லலாம் என்று கூறுகிறான். ஆ, ராஜசேகர் கூற்று சரியானதா? ஆ, ராஜசேகர் தொழிற்சாலை நிறைந்த பகுதிக்கு செல்ல மறுத்தது ஏன்? இ, ராஜசேகர் வெளிப்படுத்திய நற்பண்பு யாவை? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.